வணக்கம். யோசிச்சு பாருங்க, நீங்க வருஷக்கணக்கா கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டின உங்க கனவு வீடு இல்ல உங்க தொழில், இதெல்லாம் ஒரே ஒரு நொடியில கண்ணு முன்னாடியே சாம்பலாயிரத நினைச்சு பார்க்க முடியுமா? ரொம்ப பயமா இருக்குல்ல? இன்னைக்கு அந்த ஒரு பயங்கரமான கற்பனையிலிருந்து நம்மள பாதுகாக்கிற ஒரு கவசத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த ஒரு வழி நம்ம மனசுல எவ்வளவு ஆழமா பதியுதுன்னு. பல வருஷ உழைப்பு, கனவுகள், சேமிப்பு எல்லாமே சட்டுன்னு ஒரே ஒரு நொடியில இல்லாம போற அபாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு.
ஆனா நல்ல வேளையா இந்த மிகப்பெரிய ஆபத்துக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதுதான் ஃபயர் இன்சூரன்ஸ். இது நம்மளோட விலை மதிப்பெற்ற சொத்துகளுக்கு ஒரு நிதி கவசமா செயல்படுது. அப்போ ஃபயர் இன்சூரன்ஸ்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு வாக்குறுதி. ஒருவேளை தீ விபத்துனால உங்க வீடு, கடை இல்ல ஃபேக்டரிக்கு ஏதாவது சேதமாச்சுன்னா கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்னு சொல்லி அந்த நிதி சுமைய இன்சூரன்ஸ் கம்பெனி ஏத்துப்பாங்க. இந்த பாதுகாப்பு கவசம் யாருக்கெல்லாம் தேவை? நீங்க ஒரு வீட்ல குடியிருந்தாலும் சரி, ஒரு சின்ன கடையை நடத்தினாலும் சரி, இல்ல ஒரு பெரிய ஃபேக்டரியை நிர்வகிச்சாலும் சரி, உங்க கட்டடம், அதுக்குள்ள இருக்கிற மிஷின், சரக்குகள்னு உங்க உழைப்புல உருவான எல்லா சொத்துக்களையும் இது பாதுகாக்கும்.
ஃபயர் இன்சூரன்ஸ்னு பேர்ல ஃபயர், அதாவது தீ இருக்கு. அப்போ இது தீ விபத்துக்கு மட்டும் தானா, இல்ல நம்ம எதிர்பார்க்காத புயல், வெள்ளம் வந்தா கூட கை கொடுக்குமா? வாங்க, இதோட உண்மையான பவர் என்னன்னு பார்க்கலாம்.
இங்க தான் ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. இதுக்கு பேரு ஃபயர் இன்சூரன்ஸா இருந்தாலும் இது தீயோட மட்டும் சண்டை போடாது. மின்னல், வெடி விபத்து, கலவரம், ஏன் புயல், வெள்ளம், பூகம்பம்னு பல ஆபத்துகளுக்கும் இது பாதுகாப்பு கொடுக்கும். இத அலைட் பெரில்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது தீயோட சம்பந்தப்பட்ட மத்த ஆபத்துகளையும் சேர்த்து இன்சூர் பண்றது. சோ இது ஒரு ஆல்ரவுண்டர் பாதுகாப்புனே சொல்லலாம்.
ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை, எல்லா ஆபத்துகளுக்கும் இதுல பாதுகாப்பு கிடைக்காது. உதாரணத்துக்கு போர், அணு ஆயுத தாக்குதல், இல்ல நாமளே வேணும்னே உருவாக்குற சேதம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கிளைம் கிடைக்காது. அதனால பாலிசி வாங்கும்போது எக்ஸ்க்ளூஷன்ஸ் அப்படிங்கிற பகுதியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததா நமக்கு தேவையான சரியான பாலிசிய எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுல நாம எடுக்க போற ஒரே ஒரு முடிவு நம்மளோட முழு பாதுகாப்பையும் தீர்மானிக்க போகுது.
அதுதான் சம் இன்சூர்ட், அதாவது நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு இன்சூர் பண்றீங்கங்கிற மதிப்பு. இங்க தான் நிறைய பேர் தப்பு பண்றாங்க. உங்க சொத்தோட உண்மையான இப்போதைய மதிப்பு என்னவோ அந்த முழு மதிப்புக்கும் பாலிசி எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுதான் உங்க பாதுகாப்போட அஸ்திவாரம்னே சொல்லலாம்.
இந்த உதாரணத்தை நல்லா கவனிங்க. உங்க சொத்து மதிப்பு பத்து லட்சம் ரூபாய். நீங்க பாலிசியும் கரெக்டா பத்து லட்சத்துக்கு எடுத்திருக்கீங்க. அப்போ ரெண்டு லட்சம் நஷ்டம் ஆச்சுன்னா முழுசா ரெண்டு லட்சமும் கிளைம் கிடைக்கும். ஆனா நீங்க பிரீமியம் குறைக்கிறேன்னு சொல்லி வெறும் அஞ்சு லட்சத்துக்கு, அதாவது பாதி மதிப்புக்கு தான் பாலிசி எடுத்தா என்ன ஆகும்? அதே ரெண்டு லட்சம் நஷ்டத்துக்கு பாதி கிளைம், அதாவது வெறும் ஒரு லட்சம் தான் கிடைக்கும். நஷ்டம் சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு சதவீதம் குறைவா இன்சூர் பண்ணீங்களோ அதே சதவீதத்துல உங்க கிளைம் தொகையும் குறைக்கப்படும். இதுதான் அண்டர் இன்சூரன்ஸோட கசப்பான உண்மை.
அப்போ ஒரு வீட்டுக்கு எப்படி மதிப்பு கணக்கிடுறது? ரொம்ப சிம்பிள். உங்க கட்டடத்தோட இப்போதைய மதிப்பு, அதோட உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபர்னிச்சர், டிவி, ஃப்ரிட்ஜ்னு எல்லா பொருட்களோட மதிப்பையும் கூட்டினா வர்றது தான் உங்களுக்கான சரியான பாலிசி மதிப்பு. நம்ம பாதுகாப்பை முழுமையாக்க சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். எப்பவும் சொத்தோட முழு மதிப்புக்கு இன்சூர் பண்ணுங்க. வீட்ல இருக்கிற வயரிங்க அப்பப்போ செக் பண்ணுங்க. ஒரு சின்ன தீயணைப்பானாவது வாங்கி வைங்க. கடைசியா உங்க பாலிசி புதுப்பிக்கிற தேதியை மறக்காம கேலண்டர்ல மார்க் பண்ணி வைங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய நஷ்டத்துல இருந்து நம்மள காப்பாத்தும்.
சரி, ஒருவேளை துரதிருஷ்டவசமா விபத்து நடந்துருச்சுன்னா நஷ்ட ஈடு வாங்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாங்க, அந்த கிளைம் பண்ற வழிமுறைகளை படிப்படியா பார்க்கலாம்.
ஒருவேளை விபத்து நடந்தா பதட்டப்படாம இந்த படிகளை பின்பற்றினா போதும். முதல் வேலை இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் பண்றது. அடுத்து தீயணைப்புத்துறை அறிக்கை, சேதங்களோட போட்டோக்கள்னு ஆதாரங்களை சேகரிக்கணும். கம்பெனி அனுப்புற சர்வேயருக்கு உண்மையா ஒத்துழைப்பு கொடுத்தா உங்க கிளைம் ப்ராசஸ் ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும். இந்த கிளைம் ப்ராசஸ்ல சர்வேயர்ங்கிறவர் ரொம்ப முக்கியமான நபர். அவர் இன்சூரன்ஸ் கம்பெனியால நியமிக்கப்பட்டாலும் அவரோட வேலை நடுநிலையா இருந்து சேதத்தோட உண்மையான அளவையும் காரணத்தையும் மதிப்பிடுவதுதான். அவரோட அறிக்கை தான் உங்க கிளைம் செட்டில்மெண்ட்டுக்கு முக்கியமான ஆதாரம். நீங்க எல்லா ஆவணங்களையும் சரியா கொடுத்துட்டீங்கன்னா பொதுவா பதினைஞ்சுல இருந்து முப்பது நாட்களுக்குள்ள உங்க கிளைம் செட்டில் ஆயிடும். சோ இது ஒரு நம்பிக்கையான செயல்முறை தான்.
இறுதியா இந்த இன்சூரன்ஸ் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அது பணத்தை விட ரொம்பவும் மேலான ஒண்ணு.
அப்போ உண்மையிலே ஃபயர் இன்சூரன்ஸ் நமக்கு மன அமைதியை கொடுக்குமா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயும் கண்டிப்பா இருக்கும். நிச்சயமா கொடுக்கும். பாருங்க, நாம எவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தாலும் விபத்துகள் நடக்கலாம். தீய நம்மால தடுக்க முடியாம கூட போகலாம். ஆனா அந்த தீ நம்மளோட எதிர்காலத்தை சாம்பராக்காம நம்மால தடுக்க முடியும். ஃபயர் இன்சூரன்ஸ்ங்கிறது வெறும் காகிதம் இல்ல. அது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நம்ம சொத்துகளுக்கு நாம கொடுக்கிற மரியாதை, நம்ம குடும்பத்துக்கு நாம கொடுக்கிற மன நிம்மதி.